இன்றைக்கி எங்கள் சன்னோட தேர்ட் பர்த்டே. உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் அவனுக்கு தேவை. நீங்கள் எல்லோரும் அவனை ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இன்றைக்கி அவனோட நாளுன்றனால காலையில் எழுந்திரிச்சோன்னே அழகாக அவங்க அப்பாவோட கோயிலுக்கு போயிட்டு அழகாக வந்தாங்க. இன்றைக்கி சாயந்தரம் கேக் வெட்டும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். அந்த கேக்கும் அந்த தொப்பியும் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக அவனுக்குள்ளே. எவ்வளோ அழகாக அந்த சிரிச்சுக்கிட்டே அழகாக அந்த கேக் வெட்டுறதா இருக்கட்டும், அழகாக கோப்ரேட் பண்ணி அழகாக அந்த கேக்கெல்லாம் அழகாக வெட்டினியா அவங்க அப்பா ஆ ஊட்டி விடும்போது அழகாக ஆ வாங்கினதாக இருக்கட்டும். அண்ணன் தம்பி வீட்டில் மற்ற நேரம்லாம் சரியாக மல்லு கட்டுவாங்க. ஆனால் இந்த கேக்கை பார்த்தனாலேயே என்னமோ அண்ணனுக்கு தம்பிக்குள்ள பாச மழை பொழிஞ்சது பார்த்துக்கோங்க. அண்ணன் தம்பிக்கு ஊட்டி விட, தம்பி அண்ணனுக்கு ஊட்டி விட அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுக்கிட்டாங்க. அதை பார்க்கும் போதே கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க. அப்புறம் அப்பா இந்தாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு அழகாக ஊட்டி விட்டதாக இருக்கட்டும், அவங்க அப்பத்தாக்கு, எனக்கு, அவங்க தாத்தாக்கு அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி அழகாக ஊட்டி விட்டுட்டாங்க. அவங்க தாத்தா வந்து இந்தடா அப்படின்னு சொல்லி தாத்தா ஊட்டி விடும் போது அழகாக அவங்க தாத்தா கிட்ட ஆ வாங்கினதாக இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷமாக அவங்க தாத்தா கிட்ட கேக்கெல்லாம் அழகாக வாங்கினாங்க. ரெண்டு பேர் சேர்த்து அவங்க தாத்தாக்கு கொஞ்சம் அள்ளி வைக்கிறத விட்டு கேக் அள்ளி வச்சு ஊட்டினாங்க. இந்தாங்க தாத்தா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக அவங்க தாத்தா ஊட்டி விட்டாங்க. அப்பா இன்றைக்கி தம்பிக்கு பிறந்த நாளில் கிஃப்ட்டு வாங்கணும்னு சொல்லி அவனா போய் பேட்டும் பாலும் அவனா அவன் தம்பிக்கு செலக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தான். ஆனால் வாங்கிட்டு வந்தது என்னமோ அவனுக்கு தான். ஆனால் அவனுக்கு கொடுக்க மனசு இல்லாமல் எவ்வளோ அழகாக நிற்கிறான்னு.